Hi guys, welcome back to my channel. சில மூவிஸை நம்ம பார்த்தா மட்டுமே அடுத்து என்ன நடக்க போகுது, அடுத்து என்ன நடக்க போகுது நம்மளே பதட்ட படம் வச்சிருவாங்க இல்லையா? அந்த மாதிரி சூப்பரான ஒரு மூவியை தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். இந்த மூவியோட ஒன் லைனர் என்னன்னா, கொரியாவிலேருந்து ஹவாய்க்கு ஒரு ஃபிளைட் போகுது. அந்த ஒரு ஃபிளைட்டில் வைரஸ் அட்டாக் பண்ணி விட்டுறாங்க. அண்ட் அந்த வைரஸ் அட்டாக்லேருந்து அந்த மக்கள் எல்லாம் தப்பிச்சாங்களா என்ன அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக சொல்லியிருப்பாங்க. இந்த மூவியோட ஸ்டார்டிங் சீனில் ஒரு கோட்டு போட்டவனை காமிக்கிறாங்க. அவன் என்ன பண்றான்னா, அட்டனர்கிட்ட போயிட்டு இந்த ஃபிளைட்ல உள்ள பேசஞ்சர் லிஸ்ட் கிடைக்குமா, ஏன் அதெல்லாம் கொடுக்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான். அதுக்கு அட்டனரும் இருந்துகிட்டு இல்ல சார் நாங்கள் அதெல்லாம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க. அதுக்கு கோட்டுக்காரன் என்ன சொல்றான்னா, இனி இந்த மாதிரி சிரிக்காத அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறான். அப்படியே எங்க சீன் கட் பண்ணா எங்கிட்ட ஒரு வயசானவர் அவரோட பொண்ணையுமே காமிக்கிறாங்க. அந்த பொண்ணு இருந்துகிட்டு என்ன சொல்லுதுன்னா, அப்பா அம்மா ஹவாய் போறாங்களா, ஃபிளைட்டுக்கு போயிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி சரி அவ போயிட்டு வரட்டும் அப்படின்ற மாதிரி இவரும் சொல்றாரு. அப்படியே எங்க சீன் கட் பண்ணோம்னா இந்த பக்கத்து நம்ம ஹீரோவை தான் காமிக்கிறாங்க. ஹீரோவும் ஹவாய் போறதுக்கு தான் ஃபிளைட் டிக்கெட் புக் பண்ணியிருப்பாரு. ஏன்னா ஹீரோவோட பொண்ணுக்கு சுவாச பிரச்சனை இருந்திருக்கும், ஹவாயில தூய்மையான காத்து இருக்கும், அதனால நம்ம பொண்ணுக்கு எதுவுமே ஆகாது, அதனால நம்ம ஹவாய் போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஹவாய் போறதுக்கு ஃபிளைட் டிக்கெட் புக் பண்ணியிருப்பாரு. ஸோ அதனால டிக்கெட் செக் பண்றதுக்கு ரொம்ப நேரமா கியூல ஹீரோவும் ஹீரோவோட பொண்ணும் நிக்கிறாங்க. அண்ட் அந்த நேரத்துல ஹீரோவோட பொண்ணு என்ன சொல்றாங்கன்னா, அப்பா எனக்கு பாத்ரூம் வருதுப்பா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு ஹீரோவும் இருந்துகிட்டு நம்ம ரொம்ப நேரமா வரிசையில நிக்கிறோமே அப்படின்ற மாதிரி இழுக்கிறாரு. அண்ட் ஹீரோவோட பொண்ணு பரவாயில்லப்பா நான் ஒரு ஆளும் பாத்ரூம் போயிட்டு வரேன் அப்படின்ட்டு போறாங்க. அங்க போயிட்டு பார்த்தாக்க விமன்ஸ் பாத்ரூம் எல்லாம் ஃபுல்லா இருக்கறனால மென்ஸ் பாத்ரூம்க்கு உள்ள போயிடுறாங்க. அப்படி உள்ள போயிட்டு இருக்கும் போது எவனோ ஒருத்தன் கண்ணாடியை பார்த்து, எவனோ ஒருத்தன் இல்லைங்க அந்த கோட்டுக்காரன் இருக்கான்ல, அதாங்க ஸ்டார்டிங் சீன்ல ஒருத்தனை கோட்டுக்காரன்னு சொல்லியிருப்பேன் இல்லையா, அந்த பேசஞ்சர் லிஸ்ட் கேட்டு ஒருத்தன் பிரச்சனை பண்ணிருப்பான்னு சொல்லியிருப்பேன் இல்லையா, அவன் தான் அந்த படத்தோட வில்லன். இனி இவனை வில்லனே கூப்பிடலாம். அந்த பொண்ணு ஒரு பாத்ரூம்ல இருந்து ஒளிஞ்சின்னு பாக்குறா. அப்படி பார்க்கும்போது அந்த வில்லன் தன்னோட ஆம்ஃபிட்டை கிழிச்சு உள்றாக்கி ஒரு வைரஸை வைக்கிறான். அதாவது பாடியில உள்ள வைரஸ் அந்த ஆம்ஃபிட்ல வச்சு அப்படியே தச்சிடறான். ஸோ அப்படி ஒளிஞ்சிருந்து பாக்குறத வில்லன் பாத்துறான். பார்த்த உடனே ஹீரோ பாத்தீங்கன்னா பாத்ரூம்குள்ள வந்துடுறாரு. வந்து வாமா போலாம் டைம் ஆயிடுச்சு அப்படின்னு ஹீரோட பொண்ணை அவர் கூட்டிட்டு போயிடுறாரு. அதே நேரத்துல எங்கிட்டு காமிக்கிறாங்க, நான் கூட ஒருத்தவரை வயசானவர்னு சொன்னோம் இல்லையா, அவர் வந்து போலீஸ்காரரு. இனி இவரை போலீஸ்னே நம்ம கூப்பிடலாம். இந்த போலீஸ் அப்படியே ஸ்டேஷன் வராரு. ஸ்டேஷன் வந்து பார்த்தாக்கா பக்கத்துல உள்ள ஒரு என்ன சொல்றாருன்னா, எவனோ ஒரு பைத்தியக்கார போய் பிளைட்டை ஹைஜாக் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கான் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு போலீஸ்காரர் அந்த வீடியோ வாங்கி பார்த்துட்டு இது உண்மையா இருக்க கூட வாய்ப்புகள் இருக்கு, நம்ம விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆனா மத்த போலீஸ் எல்லாமே சிரிக்கிறாங்க, இது பிராங்கா கூட இருக்க வாய்ப்புகள் இருக்கு, எவனாவது ஒருத்தன் பிளைட்டை ஹைஜாக் பண்றதை வெளிப்படையா போடுவானா அப்படின்ற மாதிரி சொல்லி சிரிக்கிறாங்க. ஆனா அந்த இடத்துல இருந்துகிட்டு நம்ம போலீஸ் என்ன சொல்றாருன்னா, ஒருவேளை அவன் சொல்றது பொய்யா இல்லாம உண்மையா இருந்தா என்ன பண்றது அப்படின்னு அவனை பத்தி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி விசாரிச்சதுல ஒரு சின்ன பசங்க மூலியமா அவனை பத்தி தெரிஞ்சிருக்கும். அவன் இருந்த அபார்ட்மெண்ட் ரூம் எல்லாம் கண்டுபிடிச்சு அவன் ரூமுக்கு உள்ள போய் பார்த்தா யாரோ ஒருத்தர் கொன்னு கொடூரமா கொன்னு போட்டு வச்சிருக்கான். ஆனா இதை கண்டுபிடிச்ச இதே நேரத்துல அங்கிட்டு பிளைட் டேக் ஆஃப் ஆயிருது. அப்படியே ஹீரோ பாத்தீங்கன்னா லைட்டா பிளைட் ஷேக் ஆனதுக்கே பயந்துருவாரு. இதுல இருந்து நல்லா தெரியுது ஹீரோக்கு பிளைட் அப்படின்னா பயம் அப்படின்னு. அப்படியே இந்த வில்லன் பையலுமே இந்த பிளைட்ல தான் வர்றான். அவன் என்ன பண்றான்னாக்கா பிளைட்ல உள்ள பாத்ரூம்க்கு உள்ள போயிட்டு சீலிங்ல அந்த வைரஸை பரப்பி விட்டு வந்துடுறான். அதாவது சீலிங்ல இருந்து கொட்டிக்கிட்டு இருக்க மாதிரி. அந்த நேரத்துல ஹீரோவோட பொண்ணும் பாத்ரூம் போறேன் அப்படின்னு எந்திரிச்சு போறாங்க. ஆனா பாத்ரூம்க்கு உள்ள இருந்து அந்த வைரஸ் எல்லாம் பரப்பிட்டு வில்லன் வெளில எந்திரிச்சு வர்றான். அப்படி வில்லனை பார்த்து அந்த பொண்ணு பயந்துகிட்டாங்கன்னே நின்னுறா. ஆனா அதுக்குள்ள இன்னொருத்த ஒடியாந்து வந்து இருமா இருமா அர்ஜென்ட் அப்படின்னு சொல்லி பாத்ரூம்க்கு உள்ள போயிடுறான். பாத்ரூம் உள்ள போன அவனுக்கு ஒரு மாதிரி அரிக்க ஆரம்பிச்சிருக்கு. என்னடா அது அரிக்குது அப்படின்னு சீலிங்கை பார்த்தா சீலிங்ல இருந்து எவனும் பவுடர் மாதிரி கொட்டி இருக்கு. அதனால வெளியில வந்து அட்டனர்ட்ட கம்ப்ளைண்ட் பண்றான், என்ன பாத்ரூம் சுத்தமாவே இருக்காதா அப்படின்னு. அதுக்கு அட்டனரும் அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பு இல்லையே சார், நான் உள்ள போய் பாக்குறேன் சார் அப்படின்னு உள்ள போய் பாக்குறாங்க. பவுடர் மாதிரி ஏதோ ஒன்று கொட்டி கிடக்கு. அதை அப்படியே தொடச்சு விட்டுட்டு அவங்க வெளில வந்துடுறாங்க.
அதே நேரத்துல இந்த போலீஸ்காரர் என்ன பண்றாருன்னா வில்லன் வீட்டுக்குள்ள யாரும் கிடைக்குமான்னு தேடி பார்க்கும்போது ஒரு பவுடர் மாதிரி என்னமோ ஒன்று கிடைச்சிருக்கு. அதை ஆய்வு பண்ணி பாக்குறாங்க. அதாவது எலிய கூண்டுக்குள்ள போட்டு பவுடரை உள்ளாக்கி கொட்டி டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல இது தொட்டு பரவுற ஒரு வைரஸ் அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. அப்படி கண்டுபிடிச்ச உடனே இவனை வாண்டர் லிஸ்ட்ல போடுங்கடான்னு போட்டுட்டு அவரோட பொண்டாட்டிக்கு அவர் கால் பண்றாரு. ஆனா அந்த அம்மா பாருங்களே ஃபிளைட்ல ஜாலியா உட்காந்துட்டு சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல ஹீரோவோட பக்கத்துல உட்காந்துருக்க ஒருத்தர் ஒரு வீடியோ ஒன்று காமிக்கிறார் ஹீரோ கிட்ட. அங்க பாருங்களே எவனோ ஒருத்தன் நம்ம ஃபிளைட்டை ஹைஜாக் பண்ணுவேன்னு வீடியோ எல்லாம் போட்டிருக்கான்னு பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா அதை பார்த்தா நம்ம ஹீரோ இது வந்து வில்லன் தான் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாரு. கண்டுபிடிச்ச கையோட அட்டனர் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு இது அவன் தான், நல்லா அவனை பத்தி விசாரிங்க, அவனோட ஐடி கார்டெல்லாம் வாங்கி விசாரிங்க அப்படின்னு சொல்றாரு. ஹீரோவோட பொண்ணுமே என்ன சொல்றாங்கன்னா, நான் பாத்ரூம் போயில அந்த வில்லன் என்கிட்ட வந்து பேசுனா அவன் என்ன சொன்னான்னா இங்க உள்ள எல்லாருமே சாக போறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொன்னா அப்படின்னு அங்க உள்ள அட்டனர் எல்லார்ட்டையும் சொல்றாங்க. அதனால அட்டனர்லாம் வில்லனோட ஐடி கார்டை வாங்கி பாக்குறாங்க. அப்படி வாங்கி பார்த்ததுல அவன் ஒரு சயின்டிஸ்ட், அவன் ஒரு எக்ஸிபிஷனுக்கு ஹவாய் போயிட்டு இருக்கான் அப்படின்னு தெரிய வருது. சோ அதனால எங்களால ஒன்னும் பண்ண முடியாது சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அண்ட் அந்த பாத்ரூம் குள்ள போயிருப்பாங்க இல்லையா ஒரு அட்டனர், அந்த அட்டனர் வந்து பைலட்டுக்கு போய் ஃபுட்டு கொடுத்துட்டு வர்றாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுனாக்கா பாத்ரூம் உள்ள போன பையனே அண்ட் அட்டனர் ஒரு பைலட்டுக்கு வைரஸ் பரவிருச்சு அப்படின்னு தெரியுது. அந்த பாத்ரூம் போயிருப்பாலே ஒருத்தன் அவன் ரொம்ப ரொம்ப கொடூரமா கண்ணெல்லாம் வெடிச்சு வைரஸ் பரவி சாகுறான். அண்ட் அதை பார்த்து மக்கள் எல்லாமே ரொம்ப பயப்படுறாங்க. அந்த இடத்துல பிளைட் பைலட்டுக்குமே போலீஸ் டெரர் அட்டாக் அப்படின்னு டெக்ஸ்ட் அனுப்பிடுறாங்க. சோ பிளைட்டுக்குள்ள ஹீரோ வில்லனை பார்த்து நீ தானே இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு கோவமா கேட்டுக்கிட்டே வர்றாரு. அண்ட் அதை பார்த்த வில்லன் அப்ப கூட பைத்தியக்காரத்தனமா பிளைட்டுக்குள்ளே ஓட ஆரம்பிக்கிறான். அப்படி வெறித்தனமா பிளைட்டுக்குள்ள ஓடிக்கிட்டு இருந்த வில்லனை பிடிச்சி ஹீரோ அடிக்க போயில பைலட் வந்து நிறுத்துங்கப்பா, என்ன பிளைட் நினைச்சீங்கன்னா என்ன நினைச்சீங்க அப்படின்னு சொல்லி தனியா வில்லனை கொண்டு உட்கார வச்சிடறாரு. பைலட்டுமே ஏர் கண்ட்ரோலுக்கு டெக்ஸ்ட் அனுப்பிடுறாங்க. 42 வயசு உள்ள ஒரு ஆள் இறந்துட்டாரு, 40 வயசு உள்ள ஒரு ஆள் வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி. அப்போ பிளைட்ல பாருங்களே பைலட் ஹீரோ பார்த்து நீ அந்த நேரத்துல அந்த மாதிரி பண்ணிருக்க கூடாது, நாங்க எல்லாரும் சொல்றதை நீ கேட்டிருக்கணும் அப்படின்ற மாதிரி ஹீரோ பார்த்து சொல்றாரு. அதுக்கு ஹீரோவும் இருந்துகிட்டு எனக்கு வேற வழி தெரியல, அதனாலதான் நான் அந்த மாதிரி பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் நினைக்கிறேன், இதுக்கு முன்னாடி என்னமோ நடந்திருக்கு, அது போக போக தான் நமக்கு தெரிய வரும். அப்படியே கீழே பாத்தீங்கன்னாக்கா ஒரு லேடியை காமிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்க ஒரு பெரிய பொசிஷன்ல இருக்காங்க, ஆனா என்ன பொசிஷன் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லல. அண்ட் இவங்க வந்து போலீஸ் கிட்ட அவன் யாரு என்னன்னு விசாரிச்சிங்களா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கு போலீஸுமே இல்ல மேடம் நாங்க விசாரிச்சோம், இதுக்கு முன்னாடி அந்த வில்லன் ஒரு கம்பெனில தான் வேலை பார்த்திருக்கான், அந்த ஒரு கம்பெனில தான் இந்த ஒரு வைரஸ் லீக் ஆயிருக்கும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம் அப்படின்ற மாதிரி அந்த லேடி கிட்ட சொல்றாங்க. அதுக்கு அந்த லேடியுமே சரி ஓகே அவனுக்கு கால் பண்ணுங்க, அவன் ஏதாவது டிமாண்டா வைக்கலாம் இல்லையா, அவன்கிட்ட நெகோசியேஷன் பண்ணணும், கால் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி கால் பண்ணி கேட்டாக்கா அந்த வில்லன் என்ன சொல்றான்னாக்கா இந்த பிளைட்ல உள்ள எல்லாருமே சாகணும், எல்லாருமே சாகணும், எனக்கு அதான் வேணும் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்றான். ஏன் அவங்க எல்லாம் சாகணும் அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கு அவன் ஏன்னா எனக்கு அது ஃபன்னா இருக்கும் அப்படின்ற மாதிரி சிரிக்கிறான். பக்கத்துல உள்ள பைலட்டுமே அது உனக்கு ஃபன்னா இருக்குமா அப்படின்னு கடுப்புல கேக்குறாரு. ஆமா அது எனக்கு ஃபன்னா இருக்கும் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே இருக்கான். அப்படி சிரிச்சுக்கிட்டு இருந்து அவனோட வாயில இருந்து ரத்த ரத்தமா வருது. என்னடான்னு பார்த்தாக்கா என்ன நான் வாழ்றதுக்காண்டி தான் அந்த பிளான் போட்டேனா, நானும் சாக தான் போறேன் அப்படின்னு அப்படியே ஆள் மல்லாந்துடுறான். அப்படியே பக்கத்துல உள்ள கிளாஸ் பாத்தீங்கன்னா தட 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 நான் ஆட ஆரம்பிச்சிருது. என்னடா அதுன்னு பார்த்தா உள்ள உள்ள பேசஞ்சர் எல்லாருமே மேலேயும் கீழேயுமா போயிட்டு வராங்க. இந்த சீன் எல்லாம் நீங்க படத்துல பாத்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும், ஸ்லோ மோஷன்ல காமிச்சிருப்பாங்க.
கொஞ்ச நேரத்துல ஃபிளைட் கண்ட்ரோலுக்கு வந்துருது. கண்ட்ரோலுக்கு வந்த உடனே ஃபர்ஸ்ட் பைலட்டும் அட்டனரும் உடியாந்து வந்து பாக்குறாங்க. அப்படி உடியாந்து வந்து பார்த்தா நம்ம ஹீரோ தான் ஃபிளைட்டை கண்ட்ரோல் பண்ணி ஸ்டெடி படுத்திருக்காரு. பக்கத்துல உள்ள இன்னொரு பைலட்டை பார்த்தா அவருக்கு வைரஸ் அட்டாக் பண்ணி அவர் இறந்து கிடக்குறாரு. அதே நேரத்துல அட்டனர் ஏர் கண்ட்ரோல் கால் பண்ணி சொல்றாங்க, வில்லன் இறந்துட்டான், பைலட்டும் இறந்துட்டாரு. ஆனா அந்த பயணிகள்ல ஒருத்தர் தான் அந்த பிளைட்டை கண்ட்ரோல் பண்ணி ஸ்டெடி படுத்தி நிறுத்தினாரு. ஆனா அவருக்கு பிளைட்ல வர்றதே பயம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆபீசர் சாய் என்ன சொல்றாருன்னா, இல்ல அவனுக்கு பயம்லாம் இல்ல, அவன் ஒரு ஃபேமஸான பைலட் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. கீழே அந்த லேடி நியூஸ் சேனலுக்கு ரிப்போர்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி அந்த வில்லன் இறந்துட்டான், இது போக பேசஞ்சர்ல சில பேர் இறந்துருக்காங்க அண்ட் பைலட்டும் இறந்துட்டாரு, இன்னும் அந்த வைரஸுக்கு ஆன்டிடாட் கண்டுபிடிக்கல அப்படின்ற மாதிரி நியூஸ்ல சொல்றாங்க. அண்ட் இதை கேட்ட பிளைட்ல உள்ளவங்க ரொம்ப பதட்டமாகறாங்க. பிளைட்லயுமே வைரஸ் அட்டாக் பண்ணவங்கள தனியாவும் வைரஸ் அட்டாக் பண்ணாதவங்கள தனியாவும் பிரிச்சு பிரிச்சு ஒரு பையன் வைக்கிறான். அண்ட் அந்த பிரிச்சு வைக்கிற பையன் இருக்கான் பாருங்க, சரியான கொடூரமானவனா இருப்பான் உங்களுக்கு. ஏன்னா சின்ன ஒரு காயம் இருந்தாலுமே உங்களுக்கு வைரஸ் அட்டாக் பண்ணிருச்சு, நீங்களும் அங்கிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அனுப்பி விட்டுறான். அது மட்டும் இல்லாம ஹீரோட பொண்ணை பார்த்துட்டு அது என்னது கையில உங்களுக்கும் வைரஸ் பரவிருச்சா அப்படின்ற மாதிரி சொல்றான். அதுக்கு ஹீரோ இல்ல என் பொண்ணுக்கு எக்ஸிமா அப்படின்ற மாதிரி சொல்றான். இல்ல பரவாயில்ல நீங்க என் கூட இருக்காதீங்க, நீங்க பின்னாடி போயிருங்க அப்படின்னு ஹீரோ பார்த்து சொல்றான். அதுக்கு ஹீரோ போடாடே நான் விட்டுறதான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு போறான். ஆனா யாருமே வழி விட மாட்டாங்க. இதை பார்த்த ஹீரோட பொண்ணுமே அப்பா போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க அழுதுகிட்டே. சரி ஓகே அப்படின்னு சொல்லி ஹீரோவும் ஹீரோட பொண்ணும் போயிடுறாங்க பின்னாடியே. அதாவது இந்த வைரஸ் அட்டாக் பண்ணி எல்லாரும் ஒரு இடத்துல இருக்காங்க இல்லையா, அந்த இடத்துக்கு போறாங்க. அந்த இடத்துக்கு போய் பார்த்தா நிறைய பேர் செத்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அட்டனர் எல்லாம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்த ஹீரோ வந்து இங்க எத்தனை ஆக்சிஜன் சிலிண்டர் இருக்கு, இவங்களுக்கு ஆக்சிஜன் சிலிண்டரை கொடுத்தா கொஞ்ச நேரத்துக்கு நல்லாவே சுவாசிப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு அட்டனரும் சரி ஓகே சார் நான் அதை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. சோ இதோட செகண்ட் பார்ட்டை பாத்தீங்கன்னா நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அண்ட் இதை விட செகண்ட் பார்ட் செம்ம சுவாரஸ்யமா போகும். அதோட செகண்ட் பார்ட்ல தான் அண்ட் நிறைய ஃபிளைட் இவங்களோட ஃபிளைட் அட்டாக் பண்ண வரும். அதுல இருந்து எப்படி தப்பிச்சாங்க, அந்த வைரஸ் பரவுறதெல்லாம் நின்னுச்சா இல்லையா, அதோட அந்த ஃபிளைட் ஏர்போர்ட்ல இறங்குறதுக்கு எந்த ஒரு ஏர்போர்ட்லயுமே கிளியரன்ஸ் கொடுக்கவே மாட்டாங்க. ஃபைனலா அந்த ஏரோப்ளேன்ல உள்ளவங்க தப்பிச்சாங்களா இல்லையா அப்படிங்கறத நம்ம பார்ட் 2ல பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது சுதர்சன். பை பை, வரட்டா.